ஸ்டாலின் திட்டம் மூலம் பொதுமக்கள் குறைகளை மனுக்களாக பெறுவது நல்லதுதான். ஆனால் இது 6 மாதத்திற்கு முன் இது துவங்கி இருக்க வேண்டும் என்றும் 1330 குறளை மீறி ஆளுநர் மாளிகை வழங்கிய கேடயத்தில் 1331வது எழுதியிருக்கிறார்களா என்பது நல்ல வேடிக்கைதான் என பாமக நிறுவனர் ராமதாஸ் தெரிவித்துள்ளார். திண்டிவனம் அருகே உள்ள தைலாபுரம் இல்லத்தில் செய்தியாளர்களை சந்தித்த பாமக நிறுவனர் ராமதாஸ், கடந்த ஆண்டுகளை விட மழைப்பொழிவு இந்த ஆண்டு அதிகம் என்ற தகவல் உள்ளதாலும் மழைக்காலம் நெருங்குவதால் நீர்வழி தடங்களில் உள்ள ஷட்டர் பழுதாகி கிடப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழ்நாடு அரசு பராமரிப்பில் 90 அணைகள் உள்ளன. பராமரிப்பு சரியாக இல்லாததால் மழைப்பொழிவின் போது ஆபத்தில் தள்ளிவிடும் தாமிரபரணி ஆற்றின் கட்டமைப்பு சேதமடைந்துள்ளது. தமிழகம் முழுவதும் ஷட்டர்கள், சங்கிலிகள், ரப்பர்கள் பழுதடைந்து உள்ளதால் வடகிழக்கு பருவமழை துவங்குவதற்கு முன் சரி செய்து விட்டால் பெரிய இழப்பிலிருந்து தப்பிக்கலாம். சேதமடைந்துள்ளதை சீரமைக்க 1000 கோடி ரூபாய் தாமதிக்காமல் விடுவிக்க வேண்டும் என கூறினார். திருபுவனம் அஜித் மரண வழக்கில் காவல்துறையின் செயல்பாடுகளுக்கு நீதித்துறை அதிருப்தி தெரிவித்துக் கொண்டுதான் இருக்கிறது. காவல்துறை தனது போக்குகளை மாற்றிக்கொள்ள வேண்டும். சென்னை காவல்துறையை நீதியரசர் வேல்முருகன் எச்சரிக்கை செய்துள்ளார். சூளைமேட்டில் 92 சவரன் நகை கொள்ளை போன வழக்கில் 8 ஆண்டுகளாக காவல்துறையினர் தூங்கிக் கொண்டிருந்ததை நீதியரசர் கண்டித்ததுடன் கடமை தவறும் அதிகாரிகளை நீதித்துறை களையும் என நீதித்துறை நீதியரசர் எச்சரித்துள்ளார். காவல்துறையினருக்கு யோகா, மன உடற்பயிற்சி செய்த பிறகு தவறிழைத்தவர்கள் என்றால் அவர்கள் காவல்துறை பணிக்கே தேவையில்லை. சென்னையில் விம்கோ நகரில் ரயில் சிறைப்பிடிப்பு தான் நடக்கிறது. புறநகர் ரயில்கள் எண்ணிக்கையை அதிகரிக்க கூறியும் ரயிலை சிறைப்பிடிக்கும் போராட்டத்தினை மக்கள் நடத்தியுள்ளனர். இது ரயில்வே துறையினரின் மெத்தன போக்கை காட்டுகிறது. ரயில்வே துறையில் வட மாநிலத்தவர்கள் நியமிக்கப்பட்டுள்ளதால் மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். வட மாநிலத்தவரை பணியில் நியமித்துள்ளதால் விபத்து மற்றும் காலதாமதம் பரிசாக கிடைக்கிறது. இதனால் மத்திய அரசு கவனம் செலுத்தி மக்கள் குறைகளை தீர்க்க வேண்டும். கும்மிடிப்பூண்டி அருகே ஆயில் ரயிலில் ஏற்றிச் சென்ற ரயில் எரிந்ததால் அப்பகுதியில் வசிக்கும் இருளர் சமூக மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளதால் மருத்துவ முகாம் அமைக்க வேண்டும் என வலியுறுத்தினார். சென்னையில் 3 வயது குழந்தை காய்ச்சலால் உயிரிழந்துள்ளார். அருகில் உள்ள மாநிலத்தில் நிஃபா காய்ச்சல் அதிகரித்துள்ளதால் தமிழக அரசு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் மூலம் பொதுமக்கள் குறைகளை மனுக்களாக பெறுவது நல்லதுதான். ஆனால் 6 மாதத்திற்கு முன் இது துவங்கியிருக்க வேண்டும். 4 மணி நேரத்தில் முதலமைச்சர் முகாமில் பெண்ணின் குறை தீர்க்கப்படுகிறது என்றால் அது பெருமையில்லை, சிறுமைதான். மருத்துவர்களுக்கான விழாவில் திருக்குறளில் இல்லாத ஒரு திருக்குறளை ஆளுநர் கேடயத்தில் வழங்கியது குறித்த கேள்விக்கு பதிலளித்த ராமதாஸ், 1330 குறளை மீறி 1331வது குறளை எழுதியிருக்கிறார்களா நல்ல வேடிக்கையாத்தான் இருக்கிறது என கூறினார். பாமக தேர்தல் களத்தில்தான் இருக்கிறதாகவும் மகளிர் மாநாட்டிற்கான துண்டு பிரச்சுரத்தில் அன்புமணி பெயர் படம் இல்லை என்ற கேள்விக்கு கட்சி விளம்பரத்தில் வரும், வரலாம் என்றும் அழைப்பு விடுக்கப்படும், அவர் வரலாம், வராமலும் போகலாம் என தெரிவித்தார். ஒட்டுக்கேட்பு கருவி தொடர்பாக விசாரணை நடைபெற்று வருகிறது. ஒட்டுக்கேட்கும் கருவி யார் வைத்தார்கள், யார் சொல்லி வைத்தார்கள் என விசாரணை நடைபெறுவதால் இன்னும் 2-3 நாட்களில் அம்பலத்திற்கு வரும் என தெரிவித்தார். விசாரணை செய்தது சைபர் கிரைமா என்ற கேள்விக்கு தமிழகத்தில் சைபர் கிரைம் சைபராகி இப்பொழுது மைனஸுக்கு போய்விட்டார்கள். தமிழ்நாட்டில் சைபர் கிரைம் என்ற அமைப்பு இருக்கிற மாதிரி தெரியலையே என கூறினார். அன்புமணி விழுப்புரத்தில் 10.5% வழங்க நடவடிக்கை எடுக்காத திமுக அரசை கண்டித்து நடைபெறும் போராட்டத்தில் கலந்து கொள்வது குறித்து போக போக தெரியும் என பாடலாக பாடி தெரிவித்தார்.
முறையான பயிற்சி அளிக்க வேண்டும். முறையான பயிற்சி இல்லாமல் கடமையை செய்ய தவறும் காவல் அதிகாரிகளை நீதிமன்றமே வெளியேற்றும் என்றும் கடிந்து கொண்டிருக்கிறார் நீதியரசர் வேல்முருகன். 2028ஆம் ஆண்டு முதல் தற்போது வரை சூளைமேடு காவல் நிலையத்தில் பணியாற்றிய 2008ஆம் ஆண்டு முதல் தற்போது வரை சூளைமேடு காவல் நிலையத்தில் பணியாற்றுகிற காவல்துறை காவல் ஆய்வாளர்கள் மீது துறை ரீதியான நடவடிக்கை மேற்கொள்ளவும் நீதியரசர் உத்தரவிட்டிருக்கிறார். இனிமேலும் காவல்துறையினர் சட்டத்தின்பால் செயல்படாமல் போனால் அவர்களுக்குத்தான் அது இழப்பில் முடியும். தமிழ்நாடு அரசு காவல்துறையினருக்கு யோகா மற்றும் தியானம் போன்ற உடல் மனம் சார்ந்த பயிற்சிகளை தொடர்ச்சியாக அளித்து அவர்களை நல்வழிப்படுத்தி கைதூக்கி விட வேண்டியது கடமையாகும். மனப்பயிற்சியும் உடற்பயிற்சியும் ஒழுங்கே பெற்ற பின்னும் உடற்பயிற்சியும் மனப்பயிற்சியும் ஒழுங்கே பெற்ற பின்னும் தவறிழைக்கிறார்கள் என்றால் காவல்துறை பணிக்கே அவர்கள் தேவையில்லை. காவல்துறை பணிக்கே அவர்கள் தேவையில்லை.
3. சென்னையில் விம்கோ நகரில் ரயில் பயணிகளின் ரயில் சிறைப்பிடிப்பு போராட்டம் அடிக்கடி நடக்கிற அளவுதான் தென்னக ரயில்வே நிர்வாகம் இருக்கிறது. குறைந்த நேரத்தில் ரயில்களை இயக்க வற்புறுத்தியும் புறநகர் ரயில்களின் எண்ணிக்கையை அதிகரிக்க கோரியும் கும்மிடிப்பூண்டியிலிருந்து சென்னை மார்க்கமாக சென்ற புறநகர் ரயிலை சிறைபிடித்து மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். ரயில்வே துறை அதிகாரிகளின் மெத்தன போக்கால் நாள்தோறும் தாங்கள் பெரும் இன்னலுக்கு ஆளாகி வருவதாக அப்போது பயணிகள் வேதனை தெரிவித்துள்ளனர். சென்னையிலிருந்து கும்மிடிப்பூண்டி வரை உள்ள ரயில் நிலையங்களில் வட மாநிலத்தவர்களை பணியில் நியமித்து வட மாநிலங்களை சார்ந்தவர்களை பணியில் நியமித்துள்ளதால் மொழி பிரச்சனை காரணமாக அவர்களிடம் இருந்து எவ்வித தகவலும் பெற முடியவில்லை எனவும் அப்போது குற்றம் சாட்டியிருக்கிறார்கள். மொழி தெரியாத அவர்களை பணிக்கு எடுத்துவிட்டு விபத்துகளும் காலதாமதங்களும் நமக்கு பரிசாக கிடைப்பதை ஏற்க முடியவில்லை. மத்திய அரசு இது போன்ற சிறிய விஷயங்களிலாவது கவனம் செலுத்தி மக்களின் குறைகளை தீர்க்க முன்வர வேண்டும். இதே காலகட்டத்தில் தான் கடந்த 13ஆம் தேதி திருவள்ளூர் மாவட்டத்தில் எரிபொருள்களை ஏற்றி சென்ற சரக்கு ரயிலின் 18 டேங்கர்கள் பற்றி எரிந்து பெரிய சேதம் ரயில்வே துறைக்கு ஏற்பட்டது. சரக்கு ரயில் பெட்டிகள் கவிழ்ந்து எரிந்த இடமான இருளர் காலனி மற்றும் வரதராஜபுரம் மக்கள் 10 மணி நேரத்துக்கு ஆயில் புகையோடு எரிந்த தீயால் மொத்த ஆரோக்கியத்தையும் இழந்துள்ளனர். அந்த பகுதியில் உடனடியாக மருத்துவ முகாம் அமைத்து பாதிக்கப்பட்ட மக்களை காப்பாற்றிட மத்திய மாநில அரசுகள் முன்வர வேண்டும்.
4. சென்னை திருவான்மியூரைச் சேர்ந்த 3 வயது குழந்தை காய்ச்சலில் உயிரிழந்துள்ளது. தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு நிலைமை மோசமாகவே அரசு எழும்பூர் குழந்தைகள் நல மருத்துவமனையில் பெற்றோர் அனுமதித்துள்ளனர். தீவிர சிகிச்சையும் குழந்தையை காப்பாற்ற முடியவில்லை. தீவிர சிகிச்சையும் குழந்தையை காப்பாற்ற முடியவில்லை. சில செய்தி ஊடகங்களில் குழந்தைக்கான காய்ச்சல் குறித்து கேள்வி எழுப்பியிருந்தனர். பக்கத்து மாநிலமான கேரளாவில் நிபா காய்ச்சல் பரவி வரும் வேளையில் முன்னெச்சரிக்கையாக நாமும் இருந்து கொள்ள வேண்டியது அவசியமே. குழந்தைக்கு வந்த காய்ச்சல் போன்று விஷக்காய்ச்சல் பரவாது இருக்க மாநில சுகாதாரத்துறை முழு வீச்சில் களத்தில் இறங்க வேண்டிய நேரம் இது. நான் முன்பே சொன்னதுதான். மழைக்காலம் தொடங்கிவிட்டது. வீடுகள் தோறும் சுகாதாரத்துறை, மாநகராட்சி மற்றும் உள்ளாட்சி அமைப்பின் ஊழியர்கள் நேரில் ஆய்வுகளை மேற்கொள்ள வேண்டிய தருணம் இது. வருமுன் காப்பதே எப்போதும் நல்லது. 5. தமிழ்நாடு அரசின் உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தின் கீழ் சிறப்பு முகாம்கள் அமைக்கப்பட்டு பொதுமக்களின் மனுக்கள் பெறப்படுவதை செய்திகள் வாயிலாக அறிகிறேன். நல்ல விஷயம்தான். 6 மாத காலத்துக்கு முன்னர் இதை தொடங்கியிருக்கலாம். அதிகாரிகளின் ஆபீஸ் தேடி அலுத்து ஓய்ந்து போன பொதுமக்கள் எங்களுடன் அதிகாரிகள் என்ற பெயரில் ஒரு முகாம் அமைத்துக் கொள்ள பொதுமக்களுக்கு தமிழக அரசு உதவிட முன்வர வேண்டும். அப்போதுதான் அதிகாரிகளால் மக்கள் அன்றாடம் படும் துயரங்கள் வெளிச்சத்துக்கு வரும். பொதுமக்கள் கொடுக்கக்கூடிய மனுக்கள் மீது எந்த அதிகாரியும் நடவடிக்கை எடுப்பது கிடையாது என்பதைத்தானே முகாம்களில் குவியும் மக்களின் எண்ணிக்கை சொல்கிறது. 4 ஆண்டுகளில் தீராத பிரச்சனை 4 மணி நேரத்தில் முதலமைச்சர் முகாமில் தீர்ந்தது என்று ஒரு பெண்மணி கண்ணீருடன் கும்பிடுகிறார் என்றால் அதில் பெருமை இல்லை, சிறுமைதான் இருக்கிறது. முதலமைச்சர் முகாம் அமைத்து அதில் உட்கார வைத்து மனுவை வாங்க சொன்னால் எந்த அதிகாரியாவது மனுவை வாங்காது பரிசீலிக்காது போவாரா? முதலமைச்சர் கவனத்துக்கு போனால் தொலைந்தோம் என்ற பயம் அதிகாரிகளுக்கு வர வேண்டும். முதலமைச்சர் கூடவே இருந்து முகாம் போட்டால் மட்டுமே வேலை செய்வோம் என்ற எண்ணம் எந்த அதிகாரிக்கும் வராமல் பார்த்துக் கொள்வது ஆள்வோரின் கடமை.